மக்களே, இன்றைக்கி டெல்லியில் எப்படி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கிறது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து யோகோ ஸ்கூலை கூப்பிடுறதுக்காக நான் பஸ்ஸில் போகலாம், வீடியோ பண்ணி காமிக்கலாம் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் போகிறேன். நான் ரெகுலராக வந்து ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவிலே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்போ யோகு வந்து 1:50க்கு சுட்டி ஆகும் யோகோட ஸ்கூலு. நான் ஒரு 1:15க்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்புனேன்னு வச்சுக்கோங்க. வந்து ஏன்னா பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் தூரம் இருக்குது வீட்டுக்கிட்டேருந்து. பஸ்ஸும் உடனே வருமா என்னன்னு தெரியாததுனால கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன். ஆனால் நான் போன ஒரு 5 நிமிஷத்தில் பஸ் வந்துடுச்சு. நான் உள்ளே போயிட்டு ரொம்ப வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, சீட் கூட கிடைக்கல உட்கார. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே உள்ள பஸ்ல எல்லாம் முதல்ல பின்னாடி தான் ஏறணும், முன்னாடி சைடு இருந்து இறங்கணும். வேறு மாற்றி ஏறவும் விட மாட்டாங்க, இறங்கவும் விட மாட்டாங்க. டிக்கெட் வந்து வந்து கேர்ள்ஸ்க்கு ஃப்ரீ தான். இங்கே வந்து போனோடனே போய் பஸ் கிடச்சிருச்சு, ஏறி போயிட்டேன். இந்த க்ரீன் கலர் பஸ் வந்து இங்கே புதுசாக விட்டுருக்காங்க. அந்த சைஸோட இந்த பஸ் சைஸ் வந்து சின்னதாக, சீட்டு எல்லாம் கம்மியாக தான் இருக்கும். நான் வரும்போது ஆட்டோவில் யோகா கூட்டிகிட்டு வந்தேன். டெல்லியில் காலையிலேருந்து ஒரே மழைங்க. மேலும் இது மாதிரி வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.